அனைவருக்கும் வணக்கம். இன்று KadhaiNayam சேனலில் நீங்கள் கேட்க இருப்பது தென்றல் தீயே வா நாவலின் இரண்டாவது அத்தியாயம். இனி கதைக்குள் செல்வோம். மறுநாள் காலை எழுந்ததும் கற்பகம் நிலாவை வீட்டு கூடத்தை சுத்தம் செய்யும் வேலையை கொடுத்தாள். நிலாவும் தாய் பேச்சை தட்டாமல் சுத்தம் செய்வதில் முனைந்தாள். கற்பகமும் மகளுக்கு உதவியாக வேலையில் உதவி கொண்டிருக்கும் போது நிலா தன் தாயிடம், அம்மா வீடு சுத்தமாகத்தான் இருக்கு, பிறகு எதுக்காக இந்த கலாட்டா பண்ற, நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளையா வரப்போறாங்க என்று கூறியதும் கற்பகமோ, மாப்பிள்ளை வந்தாதான் சுத்தம் பண்ண வேண்டும் என்பதில்லை, வீட்டுக்கு விருந்தாளி வந்தாலும் சுத்தம் பண்ணலாம், புரியுதா? இதை கேட்டுக்கொண்டே உள்ளே நுழைந்த குமரேசன், அம்மாவும் மகளும் பேசிக்கிட்டே நிக்காம சீக்கிரம் சமையல் தயார் பண்ணுங்க, அந்த தம்பி வந்துட போகுது. சரிங்க, நான் சீக்கிரம் சமையல் தயார் பண்றேன், நீங்க போய் கொல்லை பக்கம் போய் நம்ம லட்சுமி ரொம்ப நேரமா கத்திக்கிட்டே இருக்கு, அதுக்கு கொஞ்சம் புல்லு எடுத்து போடுங்க. அப்பா அப்படியே கண்ணுக்குட்டி ராமு பயலுக்கும் ஏதாவது சாப்பிட கொடுங்க என்று நிலா சொன்னதும் குமரேசன் கொல்லைப்புறம் சென்றவுடன் கற்பகம் மகளிடம், சரி நிலா, நீயும் வந்து எனக்கு கூட மாட உதவி பண்ணு, சமையலை சீக்கிரம் முடிப்போம் என்று இருவரும் சமையலறை பக்கம் நகர்ந்தனர். சமையல் வேலை முடிந்து நிலாவும் குளித்துவிட்டு பாவாடை தாவணியில் ஒப்பனையின்றியே ஓவியமாய் வந்து நின்றாள். அந்த சமயத்தில்தான் அவர்கள் வீட்டு வாசலில் அந்த சிவப்பு கலர் கார் வந்து நின்றது. காரிலிருந்து இறங்கியவன் வாசலில் காத்திருந்த குமரேசனை வரவேற்று அழைத்து வந்து கூடத்து சோபாவில் அமர வைத்துவிட்டு மனைவியை அழைத்தார். கற்பகம் அவசரமாக வந்து நின்று, வாங்க தம்பி, வீட்டிலெல்லாம் நல்லா இருக்காங்களா என்று விசாரித்தவுடன், நல்லா இருக்காங்க ஆண்டி, நீங்க எப்படி இருக்கீங்க, உங்க வீட்டு வாண்டி எங்கே? உடனே குமரேசனும், யாரு எங்க மக சூரிய நிலாவை கேட்டீங்களா, அவளும் உங்களை மாதிரி பெரியவளா வளர்ந்துட்டா என்றதும் அவனோ, நான் சின்ன வயசில் பார்த்தது, அப்பாவை பார்க்க நீங்க மட்டும்தான் வீட்டுக்கு அடிக்கடி வர்றீங்க, ஆண்டியையும் உங்க மகளையும் கூட்டி வர மாட்டேங்கிறீங்கன்னு அம்மா சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. உடனே குமரேசனோ, அதனால என்ன தம்பி, உங்க கல்யாணத்துக்கு கட்டாயம் குடும்பத்தோட வருவோம். சரி, உங்க படிப்பு முடிஞ்சாச்சா? உங்க தங்கை அஞ்சலி நல்லா இருக்காளா? எனக்கு படிப்பு முடிந்து விட்டது அங்கிள், இனிமே இந்தியா தான், அஞ்சலி குடும்பத்தோட அமெரிக்காவில் செட்டில் ஆயிட்டாங்க என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே குமரேசன் தன் மகளை அழைத்தார். நிலா, தம்பிக்கு குடிக்க மோர் கொண்டு வாமா என்றார். உடனே நிலாவும் ஒரு பெரிய கிளாஸில் இஞ்சி கருவேப்பிலை தாளித்த மோருடன் வந்து அவனிடம் மீட்டியவள், வணக்கம் சார் என்றாள். மோரை கையில் எடுத்தவன், ஏய் என்ன இது, என்னை போய் சார்னு கூப்பிடுற, என்னோட பேர் நந்தகுமார், உனக்கு மறந்து போச்சா என்றதும் நிலாவின் தந்தையோ, நிலா உங்களை சின்ன வயசுல பார்த்தது, பேர் மறந்திருக்கும் என்றவுடன் நிலாவும், ஆமாப்பா எனக்கு பேரு நினைவில் இல்லை என்றாள். நந்தகுமார் மோரை குடித்துவிட்டு, மோர் ரொம்ப டேஸ்டா இருக்கு ஆண்டி, இது போல் குடிச்சு ரொம்ப வருஷம் ஆகுது, இது நம்ம வீட்டுல கடைஞ்ச மோர் தம்பி, அதுதான் உங்களுக்கு சுவையா தெரியுது என்றாள்.
சரி தம்பி, நீங்க ரொம்ப பயணம் செஞ்சு களைச்சி வந்த மாதிரி தெரியுது. நீங்க நம்ம மாடியில் ரூம் இருக்கு, குளிச்சுட்டு ஓய்வெடுங்க. சாப்பாடு முடிந்து நிலத்தை எல்லாம் போய் சுத்தி பார்த்துட்டு வரலாம் என்று குமரேசன் சொல்லி அவனை மாடி அறைக்கு அழைத்து சென்றார். அனைத்து வசதிகளும் இருந்த மாடி அறையில் நந்தா குளித்துவிட்டு கட்டிலில் ஓய்வெடுக்கும் போது கீழே பார்த்த நிலாவின் உருவம் நினைவில் வந்தது. என்ன ஒரு அழகு! வெளிநாட்டில் உள்நாட்டில் எத்தனையோ பெண்களை பார்த்திருந்தாலும் இவளிடம் சொல்லத் தெரியாத ஏதோ ஒன்று இருக்கிறது. இவள்தான் கிராமத்து தேவதையோ என்று யோசித்து பார்த்தான். பலவித நாகரிக உடைகளில் பெண்களை பார்த்தவனுக்கு பாவாடை தாவணி நிலா பருவ சிட்டாக தெரிந்தாள். எத்தனையோ பெண்களை பார்த்தும் வராத ஒருவித கிறக்கம், மயக்கம், கிளர்ச்சி, உணர்ச்சி இவளிடம் ஏற்பட்டது போல் உணர்ந்தான். சின்ன வயதில் தன் அப்பாவின் கையை பிடித்து கொண்டு எப்பொழுதாவது தன் வீட்டுக்கு வரும் நிலாவை தோட்டத்தில் விளையாடி கொண்டு இருப்பவன் ஏய் வாண்டு என்று கத்துவான். அவளோ அப்பாவுடன் பேசாமல் போய்விடுவாள். அந்த வாண்டு இன்று வண்ண மயிலாய் நிற்பதை பார்த்தவுடன் நந்தாவுக்கு பேச வார்த்தையே வரவில்லை. அவன் கற்பனைகளை கலைத்தவாறே குமரேசன் வந்து சாப்பிட அழைத்தார். அவருடன் கீழே வந்து சாப்பாட்டு மேஜையில் அமர்ந்தவுடன் கற்பகமும் நிலாவும் பரிமாற ஆரம்பித்தனர். சாப்பாடு சூடாகவும் சுவையாகவும் இருந்தது. முருங்கைக்காய் சாம்பார், கத்தரிக்காய் கூட்டு, கீரை மசியல், வாழைக்காய் பொரியல், அப்பளம், வடை, பாயசம் என்று அமர்க்களப்படுத்தினர். நந்தாவும் ஆர்வமாக சாப்பிட்டு கொண்டே சாப்பாடு ரொம்ப பிரமாதம் ஆண்டி என்றதும் கற்பகமும் சந்தோஷப்பட்டு, இது எல்லாமே நம்ம தோட்டத்தில் காய்த்த காய்கறிகள் தான், நாங்க கடையில் வாங்குறதே இல்லை என்றதும், அதனால தான் இவ்வளவு டேஸ்டா இருக்கு ஆண்டி, இதைத்தான் ஆர்கானிக் ஃபுட்னு சொல்றாங்க என்று ரசித்து சாப்பிட்டான். நிலாவோ எதுவுமே பேசவில்லை. சாப்பாடு முடிந்ததும் நந்தகுமார் காரில் குமரேசனை அழைத்து கொண்டு தங்கள் நிலங்களை சுற்றி பார்த்துவிட்டு திரும்பினர். வீட்டுக்கு வந்தவுடன் நந்தகுமார் கற்பகம் கொடுத்த காஃபி டிஃபனை சாப்பிட்டுவிட்டு, சரி அங்கிள், நான் நைட்டே சென்னை கிளம்பணும், உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லவும் என்று இழுத்தவனை குமரேசன், என்ன தம்பி, எதுவா இருந்தாலும் தயங்காம சொல்லுங்க என்று எடுத்து கொடுத்ததும், அது வந்து அங்கிள், சென்னையில் அப்பா பண்ற தொழில் உங்களுக்கே தெரியும், பாத்திரங்கள் தயாரிக்கிற தொழில் ரொம்ப பெரிய அளவில் போயிட்டு இருக்கு. உள்நாட்டை விட வெளிநாட்டில் நம்ம தொழிலுக்கு அதிக வரவேற்பும் வருமானமும் வந்துகிட்டு இருக்கு. நானும் தொழில் சம்பந்தமா படிப்பு தான் முடித்திருக்கிறேன். அதனால சென்னை மாதிரியே நம்ம கிராமத்திலும் எங்க நிலத்தை எல்லாம் பிளாட்டாக்கி ஃபேக்டரி கட்டி நானும் அப்பா மாதிரியே தொழில் தொடங்கலாம் என்ற திட்டத்தில் தான் நிலத்தை பார்க்க வந்ததே. அப்பாவுக்கு இதில் அந்த அளவுக்கு விருப்பம் இல்லை. இருந்தாலும் எனக்காக உன் இஷ்டம் என்று சொல்லிவிட்டார். இதில் உங்க அபிப்பிராயம் என்ன அங்கிள் என்று பேச்சை முடித்தவுடன், தம்பி, நீங்க எங்கிட்ட அபிப்பிராயம் கேட்கிற அளவுக்கு தொழில் பத்தி எனக்கு ஒன்றும் தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் விவசாயம் மட்டும்தான். நீங்க உங்க அப்பா என்ன சொல்றாங்களோ அதுபடியே செய்யுங்க தம்பி என்றதும் நிலாவோ அப்பாவிடம், அப்பா ஒரு நிமிஷம் என்று அனுமதி கேட்டு, நந்தகுமார் சார், பெரியவங்க பேசிட்டு இருக்கும்போது இடையில் பேசுறேன்னு தப்பா நினைக்காதீங்க. நிலத்தில் விவசாயம் செய்து வருகிற வருமானத்தை விட தொழிலில் வரும் வருமானம் அதிகம்தான். இது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலும் முப்போகம் விளையிற நிலத்தை அழிச்சு ஃபேக்டரி கட்டினா பூமித்தாயின் கோபத்துக்கு ஆளாக வேண்டி வரும். பூமித்தாய் தன் கருவில் சுமக்கிறத தான் நாம சாகுபடி செய்கிற பயிர்கள். அதை அழிச்சா நாம தெரிஞ்சே பூமித்தாய்க்கு கருசிதைவு செய்கிற மாதிரி. இது பாவம் இல்லையா சார்? உங்களுக்கு தொழில் செய்ய சென்னையில் கிடைக்காத இடமா? நல்லா யோசிச்சு முடிவு பண்ணுங்க என்று நிலா பேச்சை நிறுத்தியவுடன் நந்தா எழுந்து பலமாக கையை தட்டி, சபாஸ் நிலா, விவசாயத்துக்கு உன்னோட விளக்கம் ரொம்ப சிறப்பா இருக்கு. அங்கிள், நிலா என்ன படிச்சுக்கிட்டு இருக்கா என்றதும் கற்பகம் தலை குனிந்தாள். குமரேசனோ, நிலா பள்ளி இறுதி வகுப்பு தான் முடிச்சிருக்கு. மேலே படிக்க வெளியூருக்கு அனுப்ப அவ அம்மாவுக்கு விருப்பம் இல்லை. ஸ்கூல் படிப்புக்கே நிலா இந்த பேச்சு பேசுது, பெரிய படிப்பெல்லாம் படிச்சா எங்க பாடெல்லாம் அம்பேல் தான் என்று நந்தகுமார் சிரித்தவுடன் நிலா வெட்கப்பட்டு தலை குனிந்து முகம் சிவந்தாள். இறுதியில் அப்பாவிடம் கலந்து கொண்டு முடிவு சொல்வதாக சொல்லிவிட்டு நந்தகுமார் அனைவரிடமும் விடைபெற்று ஊருக்கு கிளம்பி விட்டான். அவன் கிளம்பிய பிறகு படுக்கையில் விழுந்த நிலா நினைவுகளில் ஆழ்ந்தாள். தான் பேசியதை பார்த்து அப்பா அம்மா கோபப்படவில்லை என்றாலும் நந்தா தன்னை பற்றி அதிக பிரசங்கி என்று நினைத்திருப்பாரோ? அவரை பார்த்தால் அப்படி நினைப்பவர் மாதிரி தெரியவில்லை. நந்தாவை பார்த்ததில் நிலாவுக்குள் சின்ன சலனம். சலனத்திற்கு பிறகு ஏற்பட போவது சபலம்தான் என்பது அவளுக்கு புரியவில்லை. சின்ன வயதில் பார்த்த பிறகு அவனை இப்பொழுதுதான் பார்க்கிறாள். ஆறடி உயரத்தில் விளைந்த மீசையும் வீரிய பார்வையும் அவளை ஏதோ செய்தது. அடங்காத கேசத்தை அடிக்கடி சரி பண்ணிய அவன் ஸ்டைல் அழகுக்கு அழகு சேர்த்த மாதிரி இருந்தது. அலைப்பாயும் அவன் கண்களில் குறும்பும் கருணையும் சேர்ந்து மின்னியது. அவளும் கிராமத்தில் எத்தனையோ ஆண்களை பார்த்திருந்தும் இவனிடம் மட்டும் ஏதோ ஒரு வசீகரம் இருப்பது புரிந்தது. அந்த வசீகரம்தான் நம்மை அவனிடம் வசியமாக்கி விட்டதோ? ஆனாலும் அவனை பற்றிய நம் நினைப்பு தவறு. அவன் படிப்பு எங்கே, நாம் எங்கே? அவன் அந்தஸ்து என்ன, நம்ம அந்தஸ்து என்ன? அவனை நினைத்து கனவு காண்பதை விட நிஜத்தை புரிந்து கொள்வதுதான் நிதர்சனம் என்று நினைக்க ஆரம்பித்தாள். நமக்கு ஏற்ற மாதிரி எங்கோ ஒரு செந்திலோ சரவணனோ பிறந்திருக்காமலா இருப்பான் என்று உறங்க ஆரம்பித்தாள். இத்துடன் இந்த அத்தியாயம் முடிந்தது. மீண்டும் அடுத்த அத்தியாய அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.